அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆன்மீக தரிசனம் சேனலில் பார்க்க இருப்பது கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியை பற்றி. கல்வி அறிவை தந்து நம்மை வல்லவர்களாக்கும் சக்தி படைத்தவள் சரஸ்வதி தேவி. கலைவாணியான சரஸ்வதி தேவியை பிரதானமாக கருதி ஆராதனை செய்து வணங்கும் நாள் சரஸ்வதி பூஜை. நாவிற்கரசி, கல்விக்கரசி, கலைவாணி என பல பெயர்களில் போற்றப்படுபவள் சரஸ்வதி தேவி. பிரம்மனின் துணைவியாக இருப்பவள் சரஸ்வதிதான். சரஸ் என்றால் நீர் மற்றும் ஒளி ஆகியவற்றை தடையின்றி வழங்குபவள் என்று பொருள். கல்வியை வற்றாத ஊற்றாகவும் ஞான ஒளியாகவும் அள்ளித் தருபவளே சரஸ்வதி. சரஸ்வதியின் கையில் இருக்கும் வீணையின் பெயர் கச்சபி. சிவபெருமானால் உருவாக்கப்பட்டு வழங்கப்பட்டது. வீணா தட்சணாமூர்த்தியாக இருந்து நாரதர் முதலானவர்களுக்கு இசை நுணுக்கங்களை உபதேசித்த பிறகு தனது சகோதரியான கலைவாணிக்கு அவர் அளித்ததாய் ஐதீகம். கல்வி கடவுளான சரஸ்வதி தேவிதான் ஆயக்கலைகள் 64ற்கும் தலைவியாகவும் தெய்வமாகவும் திகழ்கிறாள். சரஸ்வதி தேவியின் அருள் பெற்றவர்கள் ஆயக்கலைகள் அனைத்தையும் அறிந்திட முடியும் என்பதே உண்மை. சரஸ்வதி தேவியின் பிறப்பு பற்றி அபிதான சிந்தாமணியின் 500 808ஆம் பக்கம் தரும் செய்தி என்னவென்றால், பிரம்மனால் சிருஷ்டிக்கப்பட்டவள். ஒரு காலத்து அகத்தியரிடம் பிறந்தவள். பிரம்மன் யாகம் செய்யும் போது யாக கலசத்தில் தோன்றியவள். சரஸ்வதி தேவியின் பிறப்பு பற்றிய 3 செய்திகள் இவை. ஆயுத பூஜையன்று தாங்கள் செய்யும் தொழிலில் நிபுணத்துவம் பெற்று தங்கள் தொழில் நன்கு விருத்தி அடைவதற்காக தங்கள் தொழிலில் பயன்படுத்தும் கருவிகள், இயந்திரங்கள், ஆயுதங்கள், இசைக்கருவிகள், புத்தகங்கள், பென்சில், பேனா போன்ற பொருட்களை நன்கு சுத்தப்படுத்தி பூஜை செய்வார்கள். இந்த நாளே ஆயுத பூஜை, மகாநவமி என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த பூஜை நவராத்திரியின் 9ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.